என்ன செய்யணும்? என் நிறத்தை பார்க்காதே, என் கருத்தை பார். எங்கள் சாதியை பார்க்காதே, சாதிக்க துடிக்கும் எங்கள் எண்ணத்தை பார். நாங்கள் சார்ந்த மதத்தை பார்க்காதே, நாங்கள் முன்வைக்கிற மானுடத்தை பார். உயர்ந்த எங்கள் உயிர்மை நேயத்தை பார். தமிழ் பேரன்பின் தாயடா, அவள் பிள்ளைகளடா. யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று உலகம் தழுவி நேசித்து நின்ற இனத்தின் மக்கள் உடன் பிறந்தான் தேவேந்திரனை நேசிக்காது விண்டு என்றால் நீ உண்மையிலே தமிழனாடா? நீ உண்மையிலே தமிழனா? பாரு, அவனை மாறி ஒரு தளபதி நம்பிவிட்டால் உயிரை கொடுத்து களத்துல நிற்கிற மறவன் தேவேந்திரன் மாதிரி எவனும் கிடையாது. எந்த படையாடா நின்றவன் சண்டை செய்யல? பாண்டியன் படையில.